குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. Nextgen Aanmeegam அன்பர்கள், நேயர்கள், ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தில் வரக்கூடிய மிக முக்கியமான பெயர்ச்சிகளில் ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது மூன்றாவதாக வருது. இந்த பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான மாற்றங்களை தரக்கூடிய பெயர்ச்சியாக இந்த வருடம் அமைஞ்சிருக்கு. இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க மே மாதம் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்த பெயர்ச்சி நடக்குது. இதுவரை பார்த்தீங்கன்னா மீன ராசியில் இருந்து அருள்பளித்து வந்த ராகு பகவான் கும்பராசிக்கும், கன்னி ராசியில் இருந்து அருள்பளித்து வந்த கேது பகவான் சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது மே பதினெட்டாம் தேதி நடக்குது. இந்த நடைமுறை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க ஒன்றரை வருட காலங்கள் ஒரு ராசியில வந்து ராகு கேதுக்கள் சஞ்சாரம் செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. இந்த ராகு கேதுக்களை பற்றி ஒரு பொதுவான குறிப்பு என்ன அப்படின்னு ஜோதிடத்தில் பார்த்தோம்னா, ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தனி வீடுகள், அமைப்பு, ராஜ்யம் அப்படிங்கிறது இல்லை. ஆனால் மிகப்பெரிய வல்லமை பொருந்திய கிரகங்கள். அதே போல ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய இந்த ஒன்பது கிரகங்களை விட நல்ல வலிமையான கிரகம் ராகு இருக்கார் அப்படின்னா ராகுவை விட மிதமிஞ்சிய வலிமை அப்படிங்கிறது கேது பகவானுக்கு உண்டு. அப்படிப்பட்ட வலிமை பொருந்திய கிரகங்கள் இந்த கிரகங்கள். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல அனைத்து கிரகங்களும் ராகு கேதுக்குள்ள அடங்கிருச்சு அப்படின்னா அது வந்து சர்ப்ப தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்குது. அப்ப இந்த விஷயங்கள்லாம் ராகு கேதுக்களை அடிப்படையாக வச்சு நம்ம சொல்றோம். ராகு எந்த இடத்துல ஸ்தானபலம் பெற்றிருக்கார், கேது எந்த இடத்துல ஸ்தானபலம் பெற்றிருக்காருங்கிறத பொறுத்தே முன் ஜென்ம பாவ புண்ணியங்கள் என்ன கர்மாக்களை நீங்க அனுபவிக்க பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறத நம்ம குறிப்பா எடுத்துடலாம். அந்த அளவுக்கு ராகு கேதுக்கள் முக்கியத்துவம் வாய்ந்தவர்களாக இருக்கிறாங்க. இவங்களை பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னா ரெண்டே விஷயங்கள் தான், நல்வினை தீவினை. இதை பார்த்தீங்கன்னாக்க அவங்கவுங்க அமர்ந்த இடத்தை பொறுத்து கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இருக்குது. இவங்களை பொறுத்த வகையில் இன்னமும் சிறப்பாக சொல்லணும்னா ராகு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா கொடுத்து கெடுப்பவர் அப்படின்னு சொல்றது ராகு. உலக சுகபோகங்களை கொடுத்து கெடுப்பவர். அதாவது நிறைய வசதி வாய்ப்புகளை கொடுத்துருவார். ரொம்ப ஆடம்பரம், அந்தஸ்து அப்படின்னு பல்வேறு விஷயங்களை கொடுத்துருவார். அப்போ தலகால் புரியாமல் பல்வேறு தவறுகளை செய்ய வச்சு அந்த தவறுக்கு தண்டனையை பிற்காலத்தில் வாங்கி கொடுத்து ஏன் இந்த மாதிரி நம்ம வாழ்ந்தோம், ஒரு நிதானம் இல்லாமல் போயிட்டோமே அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுற மாதிரி பிற்காலத்தில் தண்டனைகளை கொடுக்கக்கூடியவராக ராகு இருக்கிறார். கேது அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னாக்க ப ஆரம்பத்திலே கெடுத்துருவார். உலக வாழ்க்கையை வெறுத்து போய் சன்னியாசியாக தெரிகிறது. துன்பங்கள் அதிகரித்து இந்த வாழ்க்கை எதுக்குத்தான் வாழணும் அப்படிங்கிறது மாதிரி ஒரு வெறுப்படைய செஞ்சு பிற்காலத்தில் ஒரு நல்லதொரு வாழ்க்கையோட தத்துவத்தை புரிய செய்து அதற்கு ஏற்றார் போல பார்த்தீங்கன்னா பிற்காலத்தில் ஒரு நிதானமான ஒரு நல்ல வாழ்க்கை சூழலை ஏற்படுத்தி கொடுக்கிறவர் கேது பகவான். இப்படிப்பட்ட கேது பகவான் ராகு கேதுக்கள் பொறுத்தீங்கன்னாக்க பல்வேறு விதத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தும்.
நல்ல ஆட்சி உச்சம் பெற்ற கிரகங்கள் கூட ராகு கேதுக்கின் பிடிவில் அகப்பட்டுருச்சு அப்படின்னாக்க அவங்களால நடக்கக்கூடிய நற்பலன்கள் கூட உங்களோட பிறப்பு ஜாதகத்தில் நடக்காது அப்படிங்கிறது சோதிட சாஸ்திரம். அந்த மாதிரி இருக்குது. இப்படிப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு இந்த வருடத்தில் என்ன விதமான தசாபுத்தி அமைப்புகள் நடக்குது, என்னென்ன மாதிரி மாற்றங்கள் கொடுக்கும் அப்படிங்கிறது உங்களோட பிறப்பு ஜாதகத்தை பொறுத்தும் இப்போ நடக்கக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சியை பொறுத்தும் பார்த்தீங்கன்னா பல்வேறு பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியான பலன்களும் சிறப்பு பலன்களும் இருக்குது. அப்போ இந்த ராகு கேது அப்படிங்கிறது இனி வரக்கூடிய ஒன்றை வருடம் மிகப்பெரிய ஆதிக்கம் செலுத்தக்கூடிய அமைப்பில் விருச்சிக ராசி காலபுருஷனின் எட்டாவது ராசி, செவ்வாய் பகவானின் ஆதிக்கம், பூமிக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானோட ஆதிக்கம் பெற்ற உங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சிகள் நல்லதை செய்தா எப்படி இருக்குது, ஸ்தானபலம் பெற்றிருக்கா அப்படிங்கிறத முழுமையாக பார்க்கலாம். அப்படி பார்க்குறதுக்கு முன்னால் விருச்சிக ராசி அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா உழைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ரொம்ப கவனமாக உழைக்கக்கூடியவங்க, ஆராய்ச்சி மைண்டு ரொம்ப இருக்கும். எந்த ஒரு பொருளையோ எந்த ஒரு விஷயத்தையோ பார்த்தா அது எப்படி நடந்திருக்கு, ஏன் நடந்திருக்கு, என்ன மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு சிந்திக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது ரொம்ப அதிகம். அதே போல் ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க ஒரு சின்ன குழப்பம் வந்து போயிடும் நமக்கு. ஆமாம், எந்த அளவுக்கு சிந்திக்கும் ஆற்றலும் திறமையும் இருக்கோ அந்த அளவுக்கு குழப்பமும் வந்து போகக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது ஏற்படுது. அது மட்டும் இல்லைங்க, எந்த இடத்துக்கு போனாலும் பளிச்சுன்னு சத்தமாக உறக்கமாக பேசுவீங்க. பேச்சுத்திறன் ரொம்ப அற்புதமாக இருக்குது. சில பேர் இதே விருச்சிக ராசியில் உள்ள ஒரு குறிப்பு குறிப்பிட்ட சாரார்கள் மட்டும் பார்த்தீங்கன்னாக்க கம்ப்ளீட்டாக பேசுகிறதே கிடையாது, ஆன்மீகத்தில் ஈடுபட்டுறது. மௌனம் மௌனம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ரொம்ப சாதிப்பாங்க. சரி, இப்போ இந்த விருச்சிக ராசிக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்குது, இதுக்கு முன்னால் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, விருச்சிக ராசி ரொம்ப கஷ்டப்பட்டாச்சு. ஆமாம், வீட்டில் ஏகப்பட்ட பிரச்சனை, அதுவும் குடும்பத்தில் எதையுமே செய்ய முடியலை. அம்மாவோட உடல் ஆரோக்கியம் கெட்டுப்போச்சு, வண்டி அடிக்கடி தொந்தரவு, வண்டி ரிப்பேர் செலவுகள் ரொம்ப ஜாஸ்தி, குடும்பத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் மெடிக்கல் செலவு, மருத்துவ செலவு அதிகம், எதை எடுத்தாலும் டென்ஷன் ஆகுறது, கோபப்படுறது, இப்படிங்கிற மாதிரி வாழ்க்கையே ரொம்ப சிரமத்துக்கு ஆளாயிருச்சு. இப்படிப்பட்ட சிரமங்களை சந்தித்த உங்களுக்கு இந்த காலகட்டம் என்ன விதமான முன்னேற்றங்களை தருது? கண்டிப்பாக நீங்கள் வெளிநாடு போகலாம். வெளிநாட்டுக்காக முயற்சி பண்ணுற, வேலைக்காக போகணும்னு நினைக்கிற அனைவரும் வெளிநாட்டுக்கு போகலாம். வெளிநாடு நல்ல சிறப்பாக இருக்குது, தாராளமாக போங்க. நிறைய பேர் கண்டிப்பாக வீட்டை மாற்றிக்குவீங்க. வீடை மாற்றக்கூடிய, வாடகை வீடாக இருந்தால் வீட்டை மாற்றிக்குவீங்க. சொந்தமாக இடமே வாங்குவீங்க.
வாங்கக்கூடிய அமைப்பு இந்த வருஷத்துலேயே இருக்குது. சொந்தமாக இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வீட்டையே கட்டிய வீட்டையே வாங்குறது, அப்பார்ட்மெண்ட்ஸ் வீடுகள் வாங்குறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வண்டி வாகனங்களை, பழைய வண்டி வாகனங்களை கொடுத்துட்டு புது வண்டி வாகனங்களை வாங்கிக்கிறது, அதெல்லாம் ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கு. அடுத்து மார்க்கெட்டிங் சேல்ஸு துறையில் இருக்கக்கூடிய கமிஷன் தொழில்களில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே நல்ல பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது ரொம்ப சூப்பராக இருக்குது. அது யாரால் இருக்குது அப்படின்னா ராகு பகவான் கொடுக்குறார். நான்காம் இடத்துல இருக்கிறது மட்டும் இல்லாமல் குரு பார்வையோடு இருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயமும் ரொம்ப சிறப்பு. மிகப்பெரிய லாபம் முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்கள் கையில் ரொம்ப அற்புதமாக இருக்குது. ரொம்ப சிறப்புக்குரிய வருடம் இந்த வருடம். நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய வருடமாக இந்த வருடம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. அடுத்து கேது பகவான் தொழில் வளர்ச்சி அதிகரிப்பார். தொழில் இல்லை வேலை இல்லை அப்படின்னு சொல்லி சிரமப்பட்டீங்க இல்லையா? அப்போ தொழில் வாய்ப்பு வேலை வாய்ப்புகளை அதிகப்படுத்துவார். அது மட்டும் இல்லாமல் பத்தாம் இடத்துல ஒரு பாம்பு கிரகம்னு இருக்கிறதும் கேது பகவான் இருக்கிறதும் தொழிலை வந்து பல மடங்கு பெருக்கி தருவார். அப்போ தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய லெவலில் லாபத்தை முன்னேற்றத்தையும் தரக்கூடிய ராகு கேது பயிற்சியாக இந்த பயிற்சி அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக அமையுது. இந்த ராகு கேதுக்களால் மிகப்பெரிய லாபம் அடையக்கூடிய ராசிகளில் நீங்களும் ஒரு ஆள். கான்ஃபிடெண்ட்டாக நம்பிக்கையோடு எல்லாத்தையும் செய்யுங்க, ரொம்ப சிறப்பாக நடக்கும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.